இந்த இடம் வந்து இங்க நிற்கும் போதே நமக்கு வந்து மெய் சிலிர்க்குது.
2 பேர் தான் வந்து பாரத நாட்டுடைய மாண்பை வந்து உயர பிடித்து கொண்டிருக்கிறார்கள்னு சொன்னேன் நான்.
ஐங்கிரம் பற்றி ஒரு பெரிய கட்டுரையே வந்து தினமணி பத்திரிகையில வந்திருக்கு.
மாதா, பிதா, குரு 3 பேருக்கும் நினைவு சின்னங்களை எழுப்பின ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது.
ஐயாவே நம்மளோட பேசுற மாதிரி ஒரு உணர்வு வந்து நமக்கு இருக்கு.
Manmarabhu நேயர்களை அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நான் வசந்தி. நம்ம இன்னைக்கு யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, பத்மபூஷன் ganapathi stabathi ஐயா அவர்களை பற்றி நம்ம கொஞ்சம் பார்க்கணும். சரி, இவருடைய சிறப்பு என்ன அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஸ்தபதி அப்படிங்கிறாங்க, அவங்களுடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, இன்னைக்கு கன்னியாகுமரியில வான் உயர நிற்கிற நம்மளுடைய ஐயன் திருவள்ளுவருடைய சிலை, இது வந்து 133 அடி உயரம் கொண்டது. இந்த சிலையை வடிவமைத்து நமக்கு வந்து விட்டு சென்றவர் ganapathi stabathi ஐயா அவங்க தான். அதோடு மட்டும் இல்லாம நீங்க சென்னைக்கே அழகு தர்ற நுங்கம்பாக்கத்துல இருக்கிற வள்ளுவர் கோட்டமும் ஐயாவுடைய கைவண்ணத்தால் ஆனதுதான். அதோடு மட்டும் இல்லாம நம்ம வந்து பூம்புகார் அப்படின்னா காவிரி பூம்பட்டினம், பூம்புகார் பண்டைய சோழர்களுடைய ஒரு இரண்டாவது தலைநகராகவும் ஒரு ஒரு வணிக தலமாகவும் இருந்தது பூம்புகார். அந்த பூம்புகார்ல கலைக்கூடம் அப்படின்னு நீங்க போய் பார்த்தீங்கன்னா, அந்த கலைக்கூடம் அனைத்துமே நம்ம ganapathi stabathi ஐயா அவர்களுடைய கைவண்ணத்திலே உருவான அனைத்தும் தான். நீங்க அங்க போனீங்கன்னா அழகான ஒரு மாதவி சிலை இருக்கும், அழகான வந்து கண்ணகி சிலை இருக்கும். இதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கு அதாவது நம்மளுடைய அந்த சிலப்பதிகார காட்சிகளை நமக்கு கண் முன்னே கொண்டு வர அளவுக்கு அவங்க காட்சி கூடமாக அமைச்சிருக்காங்க. ஸோ இது அனைத்துமே இவருடைய இந்தியால செய்த ஒரு சிறப்பு. இவர் வெளிநாட்டிலும் பல பணிகளை வந்து இவங்க மேற்கொண்டு இருக்காங்க. என்னன்னாக்கா யூஎஸ்ஏல, அமெரிக்கா அப்படின்னு சொல்ற யூஎஸ்ஏல, இல்லினாய்ஸ்ல, அப்புறம் வந்து நம்மளுடைய சிக்காகோல, இங்கெல்லாம் வந்து பல கோயில்களை வந்து தமிழ் இந்து சமய கோயில்களை வந்து அவர் கட்டியிருக்காங்க. இதெல்லாம் அவருடைய ஃபியூஜி தீவுல கூட அவர் ஒரு கோயில் கட்டியிருக்காருன்னு பாருங்களேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு ஐயா அவங்கள பத்தி ஒரு சின்ன அறிமுகம் பண்ணாதான் நமக்கு வந்து மிகவும் சிறப்பாக இருக்கும். அவங்க யார் அப்படின்னு சொன்னா, ganapathi stabathi ஐயா அவங்களுடைய பிறந்த இடம் எதுன்னு சொன்னா பிள்ளையார்பட்டி. பிள்ளையார்பட்டினாலே எல்லாருக்குமே கற்பக விநாயகர் தான் மன கண்ணில் வருவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு இடத்துல நம்ம கணபதி ஐயா அவங்க வந்து பிறந்திருக்காங்க. அவங்களுடைய அப்பா பேர் வந்து வைத்தியநாத ஸ்தபதி, அம்மா பேர் வந்து வேலம்மாள். இந்த மாதிரி ஒரு சிறப்புமிக்க ஸ்தபதி குடும்பத்துல பிறந்தவங்க இவங்க, இந்த நம்ம ganapathi stabathi ஐயா அவங்க. இவங்க வந்து என்ன இவரை பத்தி நம்ம நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்ப நம்ம அவருடைய வாரிசும் அவருடைய அந்த இடத்துக்கு அதிபதியான திரு தட்சிணாமூர்த்தி ஐயா அவங்கள வந்து நம்ம போய் பார்க்க போறோம். அவர் வந்து இவருடைய சிறப்புகள்லாம் நமக்கு சொல்ல போறாங்க. இருந்தாலும் அதுக்கு முன்னாடி வந்து இவர் பத்தி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ganapathi stabathi ஐயாவுக்கு வந்து கலைஞர் அவர்கள் வந்து முரசொலியில கலைஞர் விருதை வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ இந்த வழங்கியிருக்காங்க, நிறைய விருதுகள் வந்து இவர் பெற்றிருக்கார். இருந்தாலும் இந்திய அரசால பத்ம விபூஷன் அப்படிங்கிற அந்த விருதை வந்து இவங்களுக்கு வழங்கியிருக்காங்க. இது வந்து நமக்கு தெரியுது. இவங்களை பத்தி நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்களுடைய வடிவமைத்த அந்த வள்ளுவர் கோட்டத்துக்கு நம்ம போகணும். ஏன்னா வள்ளுவர் கோட்டத்துக்கு போகும்போது அந்த திருக்குறளுக்கான அந்த காட்சி கூடமாகவே அது வந்து நமக்கு திகழ்கிறது. அதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த திருவாரூர் தேர் பாருங்க, அந்த அழகை வந்து மெய் சிலிர்த்து போகலாம். அது வந்து கல்லால் வடிவமைக்கப்பட்ட ஒரு தேர். அது திருவாரூர் தேரியை அவங்க வந்து ஒரு மாடலாக கொண்டு அந்த செஞ்சிருக்காங்க. அந்த மாதிரி அனைத்துமே நீங்க போய் பார்த்து அவருடைய அந்த கை வண்ணத்தையும் அவருடைய அந்த சிறப்பையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது நம்ம மிக முக்கியம். அப்பதான் வந்து நம்ம ஒருத்தரை பத்தி நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அவங்களுடைய பாணிகளை, அவருடைய சிறப்பை, அவருடைய கட்டிடக்கலை சிறப்பை நம்ம அறிந்த பிறகுதான் அவங்கள பத்தி நம்ம முழுமையாக அறிந்து கொள்ள முடியும். இது வந்து என்னுடைய கருத்தாகவும் இருக்கு. அதனால நீங்க அனைவருமே போய் சென்று பார்க்கணும். இதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த ஸ்தபதிகள் அப்படிங்கிறவங்களை பத்தி ஒரு சின்ன அறிமுகம் சொன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்தபதிகள் அப்படிங்கிறவங்க வந்து கட்டிடக்கலை நிபுணர்களாக எப்போ சோழர் காலத்திலையும் பல்லவர் காலத்திலையும், பல்லவர்கள் சோழர்கள் அனைத்து அரச மரபு காலத்தில இருந்திருக்காங்க. இதுக்கான தொல்லியல் தடயங்கள் வந்து நமக்கு நிறைய கிடைச்சிருக்கு. கல்வெட்டு சான்றுகளும் செப்பேடு சான்றுகளும் நமக்கு கிடைச்சிருக்கு. உங்களுக்கு தெரியுமா, ராஜராஜனுடைய அந்த கோயில், இப்போ வானுயர்ந்த நிக்கிற அந்த கோயிலை கட்டின அந்த ஸ்தபதி பேர் என்ன தெரியுங்களா? வீர சோழன் குஞ்சரமல்லன் ராஜராஜ பெருந்தச்சன். இவன் பேரே வந்து இவன் தான் தலைமை கட்டடக்கலை நிபுணராக இருந்திருக்கான். நம்மளுடைய தஞ்சாவூர் பெரிய கோயிலை கட்டுனவன் இவன். ஸோ இவனுக்கு கீழேயும் இரண்டாம் கட்டத்துல நிறைய கட்டடக்கலை நிபுணர்கள் இருந்திருக்காங்க. அவனுடைய ஒத்தம் பேர் தெரியுங்களா? மதுராந்தக நித்த வினோத பெருந்தச்சன். ஸோ பெருந்தச்சன் அப்படிங்கிறதான் பிற்காலத்துல வந்து ஸ்தபதிகள் அப்படிங்கிற ஒரு வடமொழி சொல்லோட நமக்கு வந்து வழங்கப்படுகிறது. பெருந்தச்சர், அதாவது நம்ம இப்ப கூட சொல்லுவாங்க கல் தச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈவன் மரத்துல மர வேலையெல்லாம் செய்யறவங்க தச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதே மாதிரி இந்த கட்டிடக்கலை நிபுணர்களை வந்து பெருந்தச்சன் அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருந்திருக்கு. இன்னொரு ஒருத்தருடைய இந்த மாதிரி நிறைய அரசர்களுடைய அரசர்கள் இந்த மாதிரி நமக்கு இருக்கிற சபதிகளை, அதாவது பெருந்தச்சர்களாக இருக்கிற அந்த பெருந்தச்சர்களுக்கு ஆதரவு அளித்து பெரிய பெரிய கோயில்களை வந்து சோழ அரசர்கள் வந்து கட்டி வச்சுட்டு போயிருக்காங்க. கங்கை கொண்ட சோழபுரம், தஞ்சாவூர் பெரிய கோயில், அப்புறம் நமக்கு நம்ம இதுல தாராசுரத்துல இருக்கிற பெரிய கோயில், இந்த அனைத்து கோயில்களுமே வந்து நமக்கு சிறப்பானது. பெரிய கோயில்கள் மட்டும்தான் நினைக்கிறீங்களா? இல்ல இல்ல, சின்ன சின்ன கட்டிட கோயில்கள் நமக்கு சோழர் காலத்திய கோயில்கள் அதிக அளவுல தமிழகத்துல இருக்கு. ஸோ இந்த கோயில்களை வந்து வடிவமைத்தவர்களும் இந்த பெருந்தச்சர்கள் தான். ஸோ இதுக்கு வந்து அதனால இந்த மரபு வழி வந்த நம்ம ganapathi stabathi ஐயா அவர்களை பற்றி நம்ம இப்போ பார்க்க போறோம். அவருடைய இடத்துக்கு நம்ம போறோம். அவரை பற்றியும் அவர்களை பற்றி நமக்கு நிறைய செய்திகளை தெரிவிப்பதற்காக அவருடைய வழித்தோன்றர்களும் அவரோடு பணிபுரிந்தவர்களும் நம்மோட இருக்காங்க. அவருடைய இடத்துக்கு போய் அவரை பற்றி நம்ம முழுமையாக தெரிந்து கொள்வோம். அவர் கட்டின அந்த இடங்களுக்கும் சென்று அவருடைய புகழையும் அவருடைய அந்த மேன்மையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். இப்போ நம்ம வந்து எங்க போயிருக்கோம் அப்படின்னு சொன்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி ganapathi stabathi அவர்களுடைய அந்த இடத்துக்கு தான் நம்ம போயிருக்கோம். அவர்கள் வாழ்ந்த இடம், அவர் அமர்ந்த இடம், அவருடைய அமர்ந்த சேர்ன்னு சொல்லுவாங்க, நாற்காலி, அப்புறம் அவருடைய படுத்து உறங்கிய கட்டில், அவர் கைத்தொட்டு பயன்படுத்திய புத்தகங்கள், பேனா, அப்புறம் அதோட அவருடைய மூக்கு கண்ணாடி கூட அவங்க வச்சிருக்காங்க, காட்சிப்படுத்தி வச்சிருக்காங்க. அவர் எழுதின புத்தகங்கள், இவை அனைத்துமே அந்த இடத்த பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு மெய் சிலிர்க்குது. ஏன்னா இந்த இடம்லாம் வந்து அவர்கள் தொட்டது. ஏன்னா நம்ம அவரை வந்து ஒரு பிரமிப்போடு பார்க்குறோம். நம்ம வானளவு உயர்ந்த திருவள்ளுவர் சிலையை எப்படி நம்ம பிரமிப்போடு பார்க்குறோமோ அதே மாதிரி அதனை வடிவமைத்த நம்ம ganapathi stabathi அவர்களையும் பிரமிப்போடு பார்க்க வேண்டிய சூழ்நிலைக்கு இருக்கும். ஏன்னா அவங்களுடைய அந்த இடத்துக்கு போகும்போது கண்டிப்பாக நீங்க இதெல்லாம் பார்க்கும்போது அதை நீங்க உணர்வீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால நீங்க வாங்க போகலாம்.
நான் வாழும் காலகட்டத்தில் இருந்த மிகப்பெரிய ஆளுமைகள் ganapathi stabathi ஐயா அவர்கள், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள், அதுக்கப்புறம் வந்து நடிப்பில் சிகரம் சிவாஜி கணேசன் அவர்கள், இந்த மாதிரி ஒவ்வொருத்தருமே நம்ம அவங்களுடைய அந்த ஒரு தனித்தன்மை வாய்ந்த அவங்களுடைய ஃபீல்டுன்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்க. அந்த ஒரு இடத்துல வந்து அவங்களுடைய ஆளுமைகள் வாழ்ந்த காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். கண்ணதாசன், வாலி, இந்த மாதிரி ஒரு பெரிய ஆளுமைகளோடு இருந்த ஒரு காலகட்டத்துல வந்து நம்ம இருக்கோம். இப்ப ஐயாவுடைய அவர்கள் பயன்படுத்தின ganapathi stabathi ஐயா ஆளுமை, அந்த அவரும் முத்தமிழ் அறிஞர்களும் கொண்ட அந்த ஆளுமைக்குள்ள நம்ம இருக்க பார்க்கும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கு. எழுதின புத்தகங்கள் பாருங்க, எல்லாருக்கும் வள்ளுவர் கோட்டத்தை தெரியும். வள்ளுவர் கோட்டத்தின் மகா கலைஞரை, வள்ளுவர் கோட்டத்தை வடிவமைத்த மகா கலைஞனே ஐயா அவங்கதான். திராவிட ஆர்கிடெக்சர், திராவிட செந்நூல், இந்த மாதிரி தஞ்சாவூர் பெரிய கோயில் பற்றிய அந்த தகவல்கள், இது அனைத்துமே வந்து இன்னைக்கு இருக்கிற ஒரு சயின்ஸ். இது வந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்த வரலாற்று ஆவணமோ இல்லை, எல்லாமே அறிவியல் சார்ந்த ஆய்வுபூர்வமான ஒரு பதிவுகள் தான் இது. இந்த இடம் வந்து இங்க நிற்கும் போதே நமக்கு வந்து மெய் சிலிர்க்குது. ஐயாவே நம்மளோட பேசுற மாதிரி ஒரு உணர்வு வந்து நமக்கு இருக்கு.
மிக்க மகிழ்ச்சி. இந்த வாய்ப்பை அளித்த தட்சிணாமூர்த்தி ஐயா அவர்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களையும் மண் மரபின் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய புத்தகம், அவருடைய அந்த பனிப்பர்சு அனைத்துமே பாருங்க, அவங்க கைப்பற்றிருக்கும் ஐந்திரம், அவங்க கண் எடுத்த அந்த ஐந்திரம் அப்படிங்கிற இந்த புத்தகம், இது வந்து அந்த காலகட்டத்தில் மிக அதிகமாக பேசப்பட்டது. இந்த ஐந்திரம் இதை பற்றி அதிக அளவில் அந்த ஒரு காலகட்டத்தில் பேசப்பட்டது. அந்த ஒரு அனைவருமே இதை பத்தி ரொம்ப அதிகமா ஆய்ந்தவர்கள் ஒரு நல்லதும் சொன்னாங்க, அதனுடைய நல்ல தகவல்களையும் சில கருத்துக்களையும் வந்து ஆய்வாளர்களாகவும் அறிஞர்களாகவும் பதிவு செய்யப்பட்டது இந்த ஐந்திரம். ஐந்திரம் பற்றி ஒரு பெரிய கட்டுரையே வந்து தினமணி பத்திரிகையில வந்திருக்கிறது. ஸோ இந்த மாதிரி அனைத்துமே வந்து ஐயாவுடைய படுக்கை, ஐயாவுடைய இருக்கை, எனக்கு எப்படி இருக்குன்னே தெரியல, மிக்க மகிழ்ச்சியாக இருக்கு. இப்ப நாம பார்க்கிற இந்த இடம் வந்து ganapathi stabathi ஐயா அவர்கள் அந்த காலகட்டத்தில் அவர் இருந்த காலகட்டத்தில் எப்படி அவர் இருந்தாரோ, இந்த அறை எப்படி இருந்ததோ அப்படியே எதுவுமே வந்து அவங்க மாற்றம் செய்யாம அப்படியே வந்து பராமரிச்சுட்டு வர்றாங்க. முனைவர் தட்சிணாமூர்த்தி ஐயா அவங்க, அவங்களுக்கு மிகவும் நன்றி, பாராட்டுக்குரியவர்.
வாழ்க்கையில் வந்து எனக்கு வந்து ஒரு சாதித்தேன்னு சொன்னால் அது ஒரே ஒரு விஷயந்தான் செஞ்சேன், வேறு எதுக்கும் செய்யவே இல்லை. அது என்னென்னா, மாதா பிதா குரு 3 பேருக்கும் நினைவு சின்னங்களை எழுப்பின ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது.
சொல்லுங்க,
அருமை ஃபாதர் அண்ட் மதருக்கு வந்து பிரமிட் ஷேப்பில் ஒரு பள்ளிப்படை 2 பேருக்கு செஞ்சோம்மா எங்கள் ஊரில்.
எங்க இருக்கு?
அவங்க கிரானைட்டில் வந்து பிரமிடல் ஷேப்பில் அவங்க 2 பேருக்கும் பக்கத்து பக்கத்தில். இங்கே மூன்றாவதாக இவருக்கு.
குரு ஐயா.
இவருடைய தங்கை தான் என்னுடைய அம்மா. நான் ஒரு கிராமத்துக்கு போய், இந்த திருப்புனல் வாசல்னு ஒரு ஊர், அந்த ஊர் மக்கள்லாம் வந்து நிறைய பேர் வந்துட்டாங்க. இந்த ஊர் பெருமை தெரியுமான்னு சத்தம் போட்டேன் அவங்கள. உங்களுக்கு தெரியுமாய்யா உங்களுக்கு? என்னங்க தெரியலங்க. இந்த ஊர் பெருமையும் தெரியணும், பக்கத்து ஊர் பெருமையும் தெரியணும்னு சொல்லி கன்னியாகுமரியில் வந்து இந்தியாவினுடைய புகழை பரப்பிட்டிருக்கு ரெண்டு விஷயங்கள். குமரி முனையில் டிப் ஆஃப் கேப் காமரின் திருவள்ளுவர் சிலையை செய்த சிற்பி உங்கள் ஊரை சார்ந்தவர், இங்கே பிறந்தவர். எல்லாரும் சந்தோஷம். பக்கத்து ஊர் இருக்குது, அது எங்கள் ஊர். அந்த சிற்பி விவேகானந்தர் சொன்னவர். ரெண்டு பேரும் மாமா மச்சானுங்க. ரெண்டு பேரும் தான் வந்து பாரத நாட்டுடைய மாண்பை வந்து உயர பிடித்து கொண்டிருக்கிறார்கள் சொன்னேன். இப்போது நாம் வந்திருப்பது எங்கள் வாஸ்துவேத நிறுவனத்திலே இருக்கக்கூடிய மாயன் குடில் என்ற அமைப்பிற்கு வந்திருக்கிறோம். இங்கு உள்ளே ganapathi stabathi அவர்கள் வாங்கிய பரிசு பொருட்கள், மெடல்கள் போன்ற எத்தனையோ பாராட்டு பத்திரங்களை எல்லாம் நாங்கள் காட்சிப்படுத்தி இருக்கிறோம். இப்போது நீங்கள் பார்ப்பது பாரத நாட்டினுடைய மிக உயரிய விருதான பத்மபூஷன் விருதிற்கான சான்றிதழ் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஹாலந்து நாட்டினுடைய அங்கே இருக்கிற மகரிஷி வேதிக் யூனிவர்சிட்டி ஐயா அவர்களுக்கு அளித்த இந்த ஹானரரி டாக்டரேட் விருதினுடைய சான்றிதழ் இங்கே இருக்கிறது. அதே போல பாரத நாட்டினுடைய இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஆர்கிடெக்ட்ஸ் என்ற அமைப்பானது ஐயா அவர்களுக்கு ஹானரரி ஃபெலோஷிப் கொடுத்து கௌரவித்திருக்கிறது. இப்படியாக நூற்றுக்கணக்கான பாராட்டுகளையும் பாராட்டு பத்திரங்களையும் அவர் வாங்கப்பட்டவர். அந்த அவருடைய நினைவுகள் நம் மனதை விட்டு நீங்காது இருக்கும் வகையிலே சிறப்பானதொரு கண்காட்சி போன்ற அமைப்பினை இங்கே உருவாக்கி வைத்திருக்கிறோம்.
எங்கள் மாமாவும் கணபதி ஸ்தபதியானவர் வந்து கலைஞரோட நெருங்கிய தொடர்பு இருந்தவர். இரண்டு பேருடைய கூட்டு முயற்சியால் தான் இத்தனை காவியங்களை எல்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சாங்க. வள்ளுவர் கோட்டமானாலும் சரி, இந்த குமரிமலையில் திருவள்ளுவர் சிலையானாலும் சரி, பூம்புகாரிலே அமைக்கப்பட்ட அத்தனை கலைக்கூடங்களுக்குமே இந்த இருவருடைய அந்த நல்ல உறவு வந்து கலைக்கு வந்து நிறைய விஷயங்களை பெற்று தந்ததுங்க. அப்போ அதிகமாக தொடர்பில் இருக்கும்போதெல்லாம் வந்து கலைஞர்கிட்ட வந்து பலமுறை எங்கள் அங்கிள் சொல்வார், அவருக்கு வந்து நான் வலியுறுத்துவேன், முத்தமிழ் என்று அழைப்பதை விட ஐந்தமிழ் என்று அழையுங்கள், இந்த சிற்பமும் கட்டடமும் எந்த விதத்திலும் இந்த முத்தமிழுக்கு குறைந்தது அல்ல, ஏன் அழைக்கக்கூடாதுன்னு அவர்கிட்ட வாதாடி இருக்கேன். அவர் செய்வேன், செய்வோம் என்று சொன்னார். கண்டிப்பாக எங்களுடைய கனவு, ஒட்டுமொத்த கலைஞர்களுடைய கனவு இது. இப்படி செய்தால் அதை செய்வதற்கான முழு அதிகாரமும் நமது அன்பிற்குரிய முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கிறது. கண்டிப்பாக அவருடைய காலத்திலே இது நிறைவேறினால் அது கலைக்கான மிகப்பெரிய தொண்டாக எதிர்காலத்திலே அமையும். அவர் இன்னும் 100 100 1000 ஆண்டுகளுக்கு இவர் பேசப்படுவார், வரலாற்றில் நிலைத்து நிற்பார் என்பதை நான் இங்கு பதிவு செய்ய விரும்புகிறேன்.
நம்ம இப்போ இது வரைக்கும் பார்த்தோம் ganapathi stabathi அவர்களுடைய அந்த இல்லத்தை, அவர் வாழ்ந்த இடத்தை அனைத்துமே நம்ம பார்த்தோம். அவரோட பயணம் செய்த அந்த அறிஞர்கள் மற்றும் அவங்கள எல்லாருமே நம்ம பற்றி அவங்க பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம வந்து இந்த ganapathi stabathi ஐயா அவர்களோட அவருடைய மாட்சிமை மேன்மையை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த அனுபவம் நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கு. இந்த மாதிரி Manmarabhu நேயர்கள் அனைவரையுமே வந்து இதே மாதிரி இன்னொரு இடத்துக்கு நாங்கள் கூட்டு போக போறோம். அந்த சிற்பம், இந்த சிற்பக்கூடம், ஐயா அவர்களுடைய கரம் பற்ற சிற்பக்கூடம், அவர்கள் நடந்து அடைந்த அந்த பாதை, அதை அனைத்துமே வந்து அடுத்த ஒரு நம்ம காட்சியாக நம்ம வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு நம் Manmarabhu நேயர்கள் ganapathi stabathi ஐயா அவர்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய அந்த செய்திகளை மட்டும் தொகுத்து நாங்கள் இப்போதைக்கு வழங்குறோம். நம்ம வந்து அடுத்து நீங்க காத்திருக்கணும். நம்ம வந்து ஸ்தபதி அவர்களோட அவர்களுடைய சிற்பக்கூடத்துல பயணம் செய்வோம். நன்றி, வணக்கம்.